வணக்கம். புதிய எண்ணங்கள், புதிய வண்ணங்கள். டிடி தமிழ் பிரைம் டைம் செய்திகளுக்காக பொற்கொடி செல்வராஜ். தலைப்புச் செய்திகள். நாடாளுமன்ற தேர்தல் முதற்கட்ட வாக்குப்பதிவு நடைபெறும் தமிழகம் புதுவையில் நாற்பது தொகுதிகள் உட்பட நாடு முழுவதும் நூற்று இரண்டு தொகுதிகளுக்கான அறிவிக்கை நாளை வெளியீடு. தமிழகத்தை வளர்ச்சியடைய செய்ய தேசிய ஜனநாயக கூட்டணி உறுதி. சேலம் பாஜக பொதுக்கூட்டத்தில் பிரதமர் narendramodi உரை. மக்கள் ஆட்சி மாற்றத்தை எதிர்பார்க்கின்றனர். தில்லியில் காங்கிரஸ் காரிய கமிட்டி குழு கூட்டத்தில் மல்லிகார்ஜுன கார்கே பேச்சு. பன்முகத்தன்மை, மத நல்லிணக்கத்தை காக்க எதிர்க்கட்சி கூட்டணியை வெற்றி பெறச் செய்ய வேண்டும். திமுக தலைவர் மு க ஸ்டாலின் வேண்டுகோள். தமிழகத்தில் பாஜக தலைமையில் வலுவான கூட்டணி அமைந்துள்ளது. பாமக உடனான கூட்டணி குறித்து அண்ணாமலை பேட்டி. மாற்றுத்திறனாளிகளும் எண்பத்தி ஐந்து வயதிற்கு மேற்பட்டோரும் அஞ்சல் வழியில் வாக்களிக்க வரும் இருபத்தி ஐந்தாம் தேதி வரை விண்ணப்பிக்கலாம். சென்னை மாநகராட்சி சார்பில் அறிவிப்பு. சுவிஸ் ஓபன் பேட்மிண்டன் இந்திய நட்சத்திரங்கள் பி வி சிந்து, லக்ஷயா சென் பங்கேற்பு. விரிவான செய்திகள். தமிழ்நாட்டில் முப்பத்தி ஒன்பது மக்களவைத் தொகுதிகள், புதுச்சேரியில் ஒரு தொகுதி உட்பட நாடு முழுவதும் முதற்கட்ட தேர்தல் நடைபெறும் நூற்று இரண்டு தொகுதிகளில் வேட்புமனு தாக்கல் நாளை தொடங்குகிறது. இதற்கான அறிவிக்கை நாளை வெளியாகிறது. சென்னை உட்பட தமிழகம் முழுவதும் வேட்புமனு தாக்கல் செய்வதற்கான இடங்கள் அறிவிக்கப்பட்டுள்ளன. வேட்புமனு தாக்கல் செய்ய வருகிற இருபத்தி ஏழாம் தேதி கடைசி நாளாகும். வேட்பு மனுக்கள் மீதான பரிசீலனை மார்ச் இருபத்தி எட்டாம் தேதி என்றும், மனுக்களை திரும்ப பெற மார்ச் முப்பதாம் தேதி கடைசி நாள் என்றும் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. அதைத் தொடர்ந்து இறுதி வேட்பாளர் பட்டியல் வெளியாகிறது. அடுத்த மாதம் பத்தொன்பதாம் தேதி வாக்குப்பதிவு நடைபெறும். இது முழுமையாக வீடியோ பதிவு செய்யப்பட உள்ளது. வாக்குச்சாவடிகளை சுற்றிலும் பலத்த பாதுகாப்பு ஏற்பாடுகள் பலப்படுத்தப்பட்டுள்ளன. பதற்றமான வாக்குச்சாவடிகள் எவை என்பதை கண்டறிந்து அங்கு கூடுதல் பாதுகாப்பு போடப்படும் என்று தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது. தேர்தல் நடத்தை விதிமுறைகள் எங்கேனும் மீறப்பட்டால் அவை குறித்து ரகசிய தகவல்களை பொதுமக்கள் அச்சமின்றி வழங்க ஏதுவாக சி விஜில் என்கிற செல்போன் செயலியை பயன்படுத்துமாறு தேர்தல் ஆணையம் கேட்டுக் கொண்டுள்ளது.
வளர்ச்சியடைந்த தமிழகத்தை உருவாக்க தேசிய ஜனநாயக கூட்டணி உறுதி பூண்டுள்ளதாக பிரதமர் narendramodi தெரிவித்துள்ளார். சேலம் கெஜல் நாயக்கன்பட்டியில் நடைபெற்ற பாஜக பொதுக்கூட்டத்தில் பங்கேற்று பேசிய பிரதமர், தமிழகத்தில் பாஜகவுக்கு மக்கள் மத்தியில் கிடைக்கும் அமோக வரவேற்பு திமுகவினருக்கு அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளதாக தெரிவித்தார். இந்து தர்மத்தை தொடர்ச்சியாக விமர்சிப்பவர்கள் எதிர்க்கட்சி கூட்டணியில் இடம்பெற்றுள்ளதாக பிரதமர் கூறினார். வளர்ச்சியடைந்த பாரதம், வளர்ச்சியடைந்த தமிழகம் என்ற இலக்கை நிறைவேற்றுவதற்கு வாக்காளர்கள் பாஜகவிற்கு ஆதரவு வழங்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். தமிழ்நாட்டில் பாமகவுடன் கூட்டணி அமைத்ததன் மூலம் தேசிய ஜனநாயக கூட்டணி வலுப்பெற்றுள்ளதாக அவர் தெரிவித்தார். வரும் நாடாளுமன்ற தேர்தலில் நானூறு இடங்களுக்கு மேல் தேசிய ஜனநாயக கூட்டணி வெற்றி பெறும் என்று தெரிவித்தார். தமிழகத்தில் பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் அதிக அளவில் நடைபெற்று வருவதாகவும் இதற்கு மக்களவைத் தேர்தலில் வாக்காளர்கள் தகுந்த பதிலடி கொடுப்பார்கள் என்றும் விமர்சித்தார். ஊழல், குடும்ப ஆட்சி ஆகியவற்றை ஒழிக்க மக்கள் முடிவெடுத்து விட்டதாகவும் பிரதமர் பொதுக்கூட்டத்தில் தெரிவித்தார்.
साथियों, तमिलनाडु में एनडीए विजय का विश्वास लेकर के आपके आशीर्वाद लेने आई है। तमिलनाडु में जिनसे हमारा गठबंधन हुआ है, जो सारे हमारे नेता एनडीए का नेतृत्व कर रहे हैं और जिन्होंने डेवलप तमिलनाडु, डेवलप भारत का संकल्प लिया है, मैं उनमें से हर एक दल के नेता का, हर सीनियर नेता का आज आदर पूर्वक धन्यवाद करता हूं। आप ये मानकर चलिए कि मैं इन सभी आदरणीय नेताओं का नामोल्लेख कर ही रहा हूं और आज सबका हृदय से धन्यवाद कर रहा हूं। आपके साथ से, आपके सहयोग से हमको और तमिलनाडु को नई ऊंचाई पर ले जाकर के, भारत को नई ऊंचाई पर ले जाकर के, डेवलपमेंट की नई ऊंचाइयां पार करके हम दिखाएंगे। ये हम सबकी आपको गारंटी है।
இந்த கூட்டத்தில் பாமக நிறுவனர் ராமதாஸ், அக்கட்சியின் தலைவர் அன்புமணி ராமதாஸ், முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம், தமிழ் மாநில காங்கிரஸ் தலைவர் ஜி கே வாசன், புதிய நீதி கட்சி தலைவர் ஏ சி சண்முகம், இந்திய ஜனநாயக கட்சி தலைவர் பாரிவேந்தர், தமிழக மக்கள் முன்னேற்றக் கழக தலைவர் ஜான் பாண்டியன் உள்ளிட்ட தலைவர்கள் பங்கேற்றனர். மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் எல் முருகன், தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை, சரத்குமார், பாஜக மகளிர் அணி தேசிய தலைவர் வானதி சீனிவாசன் மற்றும் அக்கட்சியின் முன்னணி நிர்வாகிகளும் பங்கேற்றனர். கேரள மாநிலம் பாலக்காட்டில் இன்று நடைபெற்ற வாகன பேரணியில் பிரதமர் narendramodi பங்கேற்றார். சாலையின் இரு மருங்கிலும் கூடியிருந்த பொதுமக்கள் மலர் தூவி பிரதமருக்கு உற்சாக வரவேற்பு அளித்தனர். கோட்டை மைதானம் என்ற இடத்திலிருந்து தலைமை தபால் நிலையம் அருகே வரை சுமார் ஒரு கிலோமீட்டர் தொலைவு வரை இந்த பிரம்மாண்ட வாகன பேரணி நடைபெற்றது. இந்த வாகன பேரணியின் போது பாலக்காடு, மலப்புரம் மற்றும் பொன்னானி ஆகிய தொகுதிகளில் போட்டியிடும் பாஜக வேட்பாளர்களுக்கு பிரதமர் narendramodi ஆதரவு திரட்டினார்.
में विभिन्न जनसभाओं और रोड शो में शामिल हो चुके हैं, जहां।
எதிர்வரும் நாடாளுமன்ற தேர்தலில் மக்கள் ஆட்சி மாற்றத்தை எதிர்பார்ப்பதாக அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டி தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே கூறியிருக்கிறார். தில்லியில் உள்ள அக்கட்சியின் தலைமை அலுவலகத்தில் தேர்தல் அறிக்கைக்கு ஒப்புதல் வழங்குவதற்கான ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. கார்கே தலைமையில் கூடிய இந்த கூட்டத்தில் தேர்தல் அறிக்கை தயாரிப்பு குழு தலைவர் ப சிதம்பரம் மற்றும் சோனியா காந்தி, ராகுல் காந்தி, பிரியங்கா காந்தி, திக்விஜய் சிங், அஜய் மக்கான், கே சி வேணுகோபால் உள்ளிட்ட அக்கட்சியின் முன்னணி தலைவர்களும் பங்கேற்றனர். இந்த கூட்டத்தில் உரையாற்றிய மல்லிகார்ஜுன கார்கே, தேர்தல் அறிக்கையில் இடம்பெறும் வாக்குறுதிகள் நிச்சயம் நிறைவேற்றப்படும் என்று தெரிவித்தார். நாடாளுமன்ற தேர்தலில் வாக்காளர்களை கவர என்னென்ன வாக்குறுதிகளை அளிப்பது என்பன உள்ளிட்ட பல்வேறு அம்சங்கள் இந்த தேர்தல் அறிக்கையில் இடம்பெறும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதனிடையே காங்கிரஸ் கட்சியின் மத்திய தேர்தல் குழு கூட்டம் மல்லிகார்ஜுன கார்கே தலைமையில் இன்று நடைபெற்றது. இக்கூட்டத்தில் நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிடும் வேட்பாளர்கள் தேர்வு, வெற்றிக்கான வியூகம் உள்ளிட்ட பல்வேறு அம்சங்கள் குறித்து விவாதிக்கப்பட்டதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. ஒவ்வொரு மாநிலங்களிலும் தேர்தல் மேற்பார்வை குழு நியமிப்பது குறித்தும் ஆலோசிக்கப்பட்டதாக தெரிகிறது. சிறிய இடைவேளைக்கு பிறகு செய்திகள் தொடரும்.
பதினெட்டு வயசு, நான் குழந்தை இல்ல. இது புதுசுதான், எனக்கு தெரியாததில்ல.
நீ ஏற்றாலும் ஏற்காட்டியும் பெருசா சாதிக்க வாய்ப்பு இது. நாட்டின் எதிர்காலத்தை எழுத நல் துவக்கம் இது. சிறு வயதில் இருந்து என் மண் என்னை தாலாட்டும். இன்றைக்கு என்னை என் நாடு எதிர்பார்க்கும். ஓ ஓ ஓ இந்த உயிரும் மனதும் உடலும் எல்லாம் உனதாகும். இன்றைக்கு என்னை என் நாடு எதிர்பார்க்கும். எதை நினைத்தோமே அதை முடிப்போமே. இந்த எண்ணத்தின் திண்ணம் தான் என் தேசத்தின் உறுதி. நாம் ஒன்றாய் சேர்ந்து நடை போடுவோம். நாட்டின் எதிர்காலத்தை இன்று மாற்றுவோம். ஓ ஓ நாம் வாக்களிப்பதாலே தேசம் உயர்வாகும். காஷ்மீர் முதல் கன்னியாகுமரி வரை எல்லாருமே இங்க நம்மாளு தான். இங்க எல்லாருமே தேசபக்தர்கள் தான். போயிடுங்க நீங்க மோதாம தான்.
குரலும் இதே, அதிகாரம் இதே, சுதந்திரம் தரும் பரிசும் இதே, ஜனநாயகத்தின் பழக்கம் இதே, வழக்கம் இதே.
தோழமை மீது உறுதி கொண்டு அளிப்போம் எங்கள் முதலாம் வாக்கு தேசத்திற்காக நாம். சிறு வயதில் இருந்து என் மண் என்னை தாலாட்டும். இன்றைக்கு என்னை என் நாடு எதிர்பார்க்கும்.
ஹலோ அதுல்.
ஹலோமா, இங்க இப்ப ராத்திரிமா.
சாரி கண்ணா, உன் ஞாபகம் ரொம்ப வந்துச்சு. Okay, bye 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 bye.
Bye. என் பேரண்ட்ஸ் எனக்காக காலேஜையோ சப்ஜெக்டையோ தேர்ந்தெடுக்கல. ஆனா அவங்க பிளான் ரொம்பவே ஸ்பெஷல். எனக்கு நல்ல ஃபியூச்சர் கிடைச்சது. எல்ஐசியின் புதிய சில்ட்ரன்ஸ் மணி பேக் பிளான். இது உங்கள் குழந்தைகளின் எதிர்காலத்தை பாதுகாக்கும் ஒவ்வொரு அவசியமான கட்டத்திலும். இது எதிர்காலத்தை உருவாக்கும் பிளான்.
உனக்கு தெரியுமா, இன்வெஸ்டர்ஸ்க்காக இன்வெஸ்டர் ப்ரொடெக்ஷன் ஃபண்ட் இருக்கு, ஐபிஎஃப். ஆனா உங்களோட ட்ரேட் எக்ஸ்சேஞ்சில் எக்ஸிக்யூட் ஆகலைனாலோ இல்ல ஏதாவது கேரண்டீட் ரிட்டர்ன்ஸுக்கான ஸ்கீமா இருந்தா ஐபிஎஃப் கூட உங்களுக்கு எந்த உதவியும் செய்ய முடியாதுப்பா.
அப்புறம் உங்க புரோக்கரே டிஃபால்டர் ஆயிட்டாருன்னா
அப்ப ஐபிஎஃப் உங்களுக்கு நஷ்ட ஈட்ட கொடுக்கலாம்.
எங்க கத்துக்கிட்டீங்க?
என்எஸ்இ சைட்ல.
सोच कर, समझ कर, इन्वेस्ट कर।
ஹே அஜய், உங்க அப்பாவை பாரு. அவங்க வயசுல நாம இப்படி இருப்போமா?
நிச்சயமா இருப்போம். நாமளும் அப்பா போல பிளான் பண்ணினா.
எப்படி?
எங்க அப்பா முதலீடு செஞ்சது எல்ஐசியின் ஜீவனக்ஷையில. அது தருது உடனடி மற்றும் வருடாந்திர உத்தரவாதம், சீரான இடைவெளியில வாழ்நாள் முழுவதும்.
ஆஹா.
எல்ஐசியின் வருடாந்திர திட்டங்கள் தருகிறது வருடாந்திர வாய்ப்புகள் மற்றும் நிலையான வருமானம் பெற பிளெக்சிபிலிட்டியும். எல்ஐசி என்றென்றும் உங்களுடன். Delivery boy has picked your order.
என்னங்க பசிக்குதுன்னு தெரியும். தேர்ட்டி மினிட்ஸ்ல மெசேஜ் நோட்டிபிகேஷன் வந்ததுல.
மெசேஜ் வந்துடுச்சுன்னா சும்மா இருக்க முடியுமா?
நேத்து நீங்க கொஞ்சம் ஷேர்களை வித்தீங்களே, அதை செக் பண்ணீங்களா?
ஆ, அதுக்கு மெசேஜ் தான் வந்துடுச்சே.
வெறும் மெசேஜ் மட்டும் போதாது. நீங்க ஷேர் மார்க்கெட்ல ஏதாவது பரிவர்த்தனை செஞ்சீங்கன்னா ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சில இருந்து வந்த மெசேஜ் அல்லது இமெயில உங்களோட டிமேட் மற்றும் வங்கி கணக்குகளோடையும் சரி பார்க்கணும்.
கண்ணா, பசி வந்தா பத்தும் பறந்துரும்.
सोच कर, समझ कर, इन्वेस्ट कर।
செய்திகள் தொடர்கின்றன. பன்முகத்தன்மை, மத நல்லிணக்கத்தை காக்க எதிர்க்கட்சி கூட்டணியை வெற்றி பெறச் செய்வோம் என்று திமுக தலைவரும் தமிழ்நாடு முதலமைச்சருமான மு க ஸ்டாலின் தோழமை கட்சிகளுக்கு அழைப்பு விடுத்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், அரசியல் அமைப்பு சட்டம் வழங்கியுள்ள ஜனநாயகத்தை நிலைநிறுத்த எதிர்க்கட்சி கூட்டணியை வெற்றி பெறச் செய்ய வேண்டும் என்ற ஒரே நோக்கத்துடன் திமுகவுடன் இணைந்து நிற்கும் தோழமை கட்சிகளை வரவேற்பதாக கூறியுள்ளார். தமிழகம் புதுச்சேரியில் நாற்பது தொகுதிகளிலும் எதிர்க்கட்சி கூட்டணியை வெற்றி பெறச் செய்ய முன்வந்துள்ள அனைத்து ஜனநாயக இயக்கங்களுக்கும் நன்றி தெரிவிப்பதாக ஸ்டாலின் குறிப்பிட்டுள்ளார். நாட்டில் ஆட்சி மாற்றத்தை ஏற்படுத்திட அனைவரின் ஒத்துழைப்பை வேண்டுவதாகவும் அவர் கூறியுள்ளார். நாடாளுமன்ற தேர்தலில் பாஜக கூட்டணியில் பாமகவுக்கு பத்து தொகுதிகள் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. இவ்விரு கட்சிகளுக்கு இடையே இன்று உடன்பாடு கையெழுத்தானது. விழுப்புரம் அருகே தைலாபுரம் தோட்டத்தில் உள்ள பாமக நிறுவனர் மருத்துவர் ராமதாஸ் இல்லத்திற்கு தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சரும் பாஜக தலைவர்களில் ஒருவருமான எல் முருகன், தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை ஆகியோர் இன்று காலை சென்றனர். மருத்துவர் ராமதாஸ் இருவரும் சந்தித்து கூட்டணி, தொகுதி பங்கீடு உள்ளிட்ட அம்சங்கள் குறித்து விவாதித்தனர். அப்போது பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் உடன் இருந்தார். அதைத் தொடர்ந்து பாமக சார்பில் மருத்துவர் ராமதாசும் பாஜக சார்பில் அண்ணாமலையும் தொகுதி பங்கீடு ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டனர். இந்த சந்திப்பிற்கு பிறகு செய்தியாளர்களிடம் பேசிய அண்ணாமலை, பாஜக தலைமையிலான கூட்டணியில் பாமகவுக்கு பத்து தொகுதிகள் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். தமிழ்நாட்டில் பாஜக தலைமையில் வலுவான கூட்டணி உருவாகியுள்ளதாக அவர் குறிப்பிட்டார்.
நாங்களும் இரவோடு இரவாக கோயம்புத்தூரிலிருந்து வருவதற்கு முக்கியமான காரணம், ஒரே மேடையிலே நம்முடைய பாரத பிரதமர் narendramodi ஐயாவோடு டாக்டர் ஐயாவை அமர்த்தி அழகு பார்க்க வேண்டும் என்கின்ற ஒரு ஆசையோடு இரவோடு இரவாக கோயம்புத்தூர்லேருந்து இங்கே வந்திருக்கின்றோம். மருத்துவர் ஐயா, டாக்டர் அன்புமணி ராமதாஸ் ஐயா இருவரும் தன்னுடைய தங்களோடு சகோதரர்களோடு சகோதரிகளோடு சேலம் என்று நடக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சியினுடைய பாரத பிரதமர் பங்கேற்கக்கூடிய தேசிய ஜனநாயக கூட்டணியினுடைய மாநாட்டிற்கு வருவதற்கு இசைவு தெரிவித்திருக்கின்றார்கள். அதற்கும் நன்றி தெரிவித்து இங்கே இருக்கக்கூடிய எல்லா சகோதர சகோதரிகளுக்கு மறுபடியும் எங்களுடைய நன்றி கலந்த வாழ்த்துக்களை வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.
பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் செய்தியாளர்களிடம் பேசிய போது நாட்டின் நலன் கருதி தேசிய ஜனநாயக கூட்டணியில் இணைந்து போட்டியிட முடிவு செய்துள்ளதாக கூறினார். தமிழக அரசியலில் மாற்றம் கொண்டு வரவும் பிரதமர் narendramodi தலைமையில் நல்லாட்சி தொடரவும் கூட்டணி சேர்ந்துள்ளதாக அவர் தெரிவித்தார்.
பாட்டாளி மக்கள் கட்சி டெல்லியிலே தேசிய ஜனநாயக கூட்டணியில் அங்கமாக இருந்து வருகிறது. வருகின்ற மக்களவை தேர்தலில் தமிழ்நாட்டில் பாட்டாளி மக்கள் கட்சி தேசிய ஜனநாயக கூட்டணியில் சேர்ந்து வருகின்ற தேர்தலை போட்டியிட முடிவு செய்திருக்கிறது.
திமுக கூட்டணியில் ஒதுக்கப்பட்ட இரண்டு தொகுதிகளிலும் விடுதலை சிறுத்தை கட்சி பானை சின்னத்தில் போட்டியிடும் என்று அக்கட்சியின் தலைவர் தொல் திருமாவளவன் தெரிவித்துள்ளார். சென்னையில் இன்று செய்தியாளர்களிடம் பேசிய அவர் சிதம்பரம் தொகுதியில் தாம் மீண்டும் போட்டியிடுவதாக கூறினார். விழுப்புரம் தொகுதியில் டி ரவிக்குமார் மீண்டும் போட்டியிடுவார் என்று திருமாவளவன் தெரிவித்தார்.
சிதம்பரம் மற்றும் விழுப்புரம் ஆகிய இரண்டு தொகுதிகளில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி போட்டியிடுகிறது. இரண்டு தொகுதிகளிலும் பானை சின்னத்திலே போட்டியிடுகிறோம். விழுப்புரம் தொகுதியின் வேட்பாளராக மீண்டும் கட்சியின் பொதுச் செயலாளர் எழுத்தாளர் ரவிக்குமார் அவர்கள் போட்டியிடுகிறார். சிதம்பரம் தொகுதியில் மீண்டும் நான் வேட்பாளராக போட்டியிடுகிறேன்.
திமுக தலைமையிலான கூட்டணியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு கடந்த நாடாளுமன்ற தேர்தலிலும் இரண்டு தொகுதிகள் ஒதுக்கப்பட்டிருந்தன. அதே இரண்டு தொகுதிகள் மீண்டும் விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு ஒதுக்கப்பட்டுள்ளது.
திருச்சி மக்களவைத் தொகுதியில் மதிமுக சார்பில் போட்டியிடும் துரை வைகோ, திருப்பூர் மக்களவைத் தொகுதியில் இந்திய கம்யூனிஸ்ட் சார்பில் போட்டியிடும் சுப்பராயன் ஆகியோர் முதலமைச்சர் மு க ஸ்டாலினை இன்று நேரில் சந்தித்து வாழ்த்து பெற்றனர். திமுக கூட்டணி சார்பில் போட்டியிடும் இந்த இருவரும் அவர்களது கட்சி சார்பில் நேற்று வேட்பாளர்களாக அறிவிக்கப்பட்ட நிலையில் இந்த சந்திப்பு நடைபெற்றது. திமுகவின் தலைமை அலுவலகமான அண்ணா அறிவாலயத்தில் இந்த சந்திப்பு நிகழ்ந்தது. மக்களவைத் தேர்தல் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு தொடர்பாக அனைத்து மாவட்ட தேர்தல் அலுவலர்கள், தேர்தல் நடத்தும் அலுவலர்கள் உள்ளிட்டோருடன் தலைமை தேர்தல் அதிகாரி சத்யபிரத சாகு தலைமையில் தலைமைச் செயலகத்தில் காணொலி வாயிலாக ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் கூடுதல் தலைமை தேர்தல் அதிகாரி சங்கர்லால் குமாவத், இணை தேர்தல் அதிகாரி ஸ்ரீகாந்த் உள்ளிட்டோர் பங்கேற்றனர். குடியுரிமை திருத்தச் சட்டத்தை நிறுத்தி வைக்குமாறு தொடரப்பட்டுள்ள வழக்கில் மத்திய அரசு பதில் அளிக்க உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. குடியுரிமை திருத்தச் சட்டத்தை நிறுத்தி வைக்குமாறு கேரளாவின் இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் கட்சி சார்பில் உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டது. இந்த வழக்கு விசாரணை தலைமை நீதிபதி டி ஒய் சந்திரசூட் தலைமையிலான மூன்று நீதிபதிகள் கொண்ட அமர்வுக்கு விசாரணைக்கு வந்தது. வழக்கை விசாரித்த தலைமை நீதிபதி டி ஒய் சந்திரசூட் குடியுரிமை திருத்தச் சட்டம் தொடர்பான மனுக்கள் மீது மத்திய அரசு மூன்று வாரங்களுக்குள் பதிலளிக்க வேண்டும் எனவும் வழக்கை ஏப்ரல் ஒன்பதாம் தேதி விசாரணைக்கு எடுத்துக் கொள்வதாகவும் கூறி வழக்கை ஒத்திவைத்தார். எனினும் குடியுரிமை திருத்தச் சட்டத்திற்கு தடை விதிக்க உச்சநீதிமன்றம் மறுத்துவிட்டது. மதுபான கொள்கை வழக்கில் மணிஷ் சிசோடியாவின் நீதிமன்ற காவலை நீட்டித்த தில்லி உயர்நீதிமன்றம் உள்ளிட்ட தேசிய செய்திகளின் தொகுப்பை காணலாம்.
மத்திய உணவு பதன தொழில்கள் துறை அமைச்சர் பசுபதி குமார் பாரஸ் தனது மத்திய அமைச்சர் பதவியை ராஜினாமா செய்வதாக அறிவித்துள்ளார். தேசிய மக்கள் ஜனசக்தி கட்சியின் தலைவராக உள்ள இவர் கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சியுடன் கூட்டணி அமைத்து பீகாரின் காஜிப்பூர் தொகுதியில் வெற்றி பெற்றார். கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு முதல் மத்திய அமைச்சராக பதவி வகித்து வரும் இவருக்கு வரும் நாடாளுமன்ற தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பில் போட்டியிட வாய்ப்பு கிடைக்கவில்லை. இதனால் தனது மத்திய அமைச்சர் பதவியை ராஜினாமா செய்வதாக கூறியுள்ள பசுபதி குமார் பாரஸ் இது தனக்கும் தனது கட்சிக்கும் இழைக்கப்பட்ட அநீதி என்று தெரிவித்துள்ளார். மதுபான கொள்கை வழக்கில் மணிஷ் சிசோடியாவின் நீதிமன்ற காவல் நீட்டிக்கப்பட்டுள்ளது. மணிஷ் சிசோடியா தில்லி துணை முதல்வராக இருந்தபோது மதுபான கொள்கை வழக்கு தொடர்பாக அவர் மீது சிபிஐ வழக்கு தொடரப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டார். இந்நிலையில் தன்னை ஜாமீனில் விடுதலை செய்யுமாறு மணிஷ் சிசோடியா மனு தாக்கல் செய்திருந்தார். இதற்கு சிபிஐ தரப்பு ஆட்சேபனை தெரிவித்திருந்த நிலையில் அவருடைய ஜாமீன் மனு நிராகரிக்கப்பட்டு அவரது நீதிமன்ற காவலை ஏப்ரல் ஆறு வரை நீட்டித்து தில்லி நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது.
ஜார்க்கண்ட் முன்னாள் முதலமைச்சர் ஹேமந்த் சோரனின் நெருங்கிய உறவினரும் சட்டமன்ற உறுப்பினருமாகிய சீதா சோரன் பாஜகவில் இணைந்தார். இவர் பாஜகவின் பொதுச் செயலாளர் வினோத் தப்தே முன்னிலையில் தன்னை அக்கட்சியில் இணைத்துக் கொண்டார். தேசிய நெடுஞ்சாலைகளில் போர் விமானங்களை தரையிறக்கும் சோதனை ஆந்திராவின் பாபட்லா மாவட்டத்தில் அதான்கி பகுதியில் வெற்றிகரமாக நடைபெற்றது. இதில் விமானப்படையின் சுகோய் முப்பது விமானமும் ஆண்டோனோவ் முப்பத்தி ரெண்டு ரக விமானமும் தேசிய நெடுஞ்சாலை பதினாறில் வெற்றிகரமாக தரையிறக்கப்பட்டுள்ளது. விமானப்படை, தேசிய நெடுஞ்சாலை ஆணையம் மற்றும் காவல்துறை இடையேயான கூட்டு ஒத்துழைப்பை இந்த சோதனை வெளிப்படுத்தியதாக பாதுகாப்பு அமைச்சகம் தெரிவித்துள்ளது. போர் விமானங்களை தேசிய நெடுஞ்சாலைகளில் அவசர கால அடிப்படையில் தரையிறக்குவதற்கான சோதனைகள் நாடு முழுவதும் நடைபெற்று வருகிறது என்பது குறிப்பிடத்தக்கது. ஹரியானா மாநில அமைச்சரவை விரிவாக்கம் செய்யப்பட்டுள்ளது. ஏற்கனவே நயாப் சிங் சைனி சென்ற வாரம் முதலமைச்சராக பதவியேற்றிருந்தார். அதுவரை முதலமைச்சராக இருந்த மனோகர்லால் கட்டாருக்கு பதிலாக அவர் அப்பதவிக்கு பாஜக சார்பில் நியமிக்கப்பட்டிருந்தார். இந்நிலையில் இன்று நயாப் சிங் சைனி அமைச்சரவையில் எட்டு பேர் அமைச்சர்களாக பதவி ஏற்றுக்கொண்டனர். அவர்களுக்கு ஆளுநர் பண்டாரு தத்தத்ரேயா பதவி பிரமாணம் செய்து வைத்தார்.
அரசு பள்ளிகளை மேம்படுத்துவதாக கூறிக்கொண்டு அரசு பள்ளிகளை மூடுவதுதான் கல்வி வளர்ச்சியா என பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் கேள்வி எழுப்பியுள்ளார். தமிழ்நாட்டில் மாணவர்களின் எண்ணிக்கை குறைவாக உள்ள அரசு பள்ளிகளை மூட தமிழக அரசு முடிவு செய்துள்ளதாக தகவல் வெளியானது. இதற்கு கண்டனம் தெரிவித்து பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளார். அதில் அரசு பள்ளிகளில் மாணவர்களின் சேர்க்கை குறைவாக இருப்பதற்கு ஆசிரியர்களின் பற்றாக்குறையே காரணம் என குற்றம் சாட்டியுள்ளார். எனவே போதிய எண்ணிக்கையில் ஆசிரியர்களை நியமித்தும் கட்டமைப்பு வசதிகளை மேம்படுத்தியும் அரசு பள்ளிகளில் மாணவர்கள் சேர்க்கையை அதிகரிக்க அரசு முன்வர வேண்டும் என்று தெரிவித்துள்ளார். என் எல் சி இந்தியா நிறுவனத்தின் ஏழு சதவிகித பங்கு விற்பனையை மத்திய அரசு கைவிட வேண்டும் என மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் மாநில செயலாளர் கே பாலகிருஷ்ணன் வலியுறுத்தியுள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், என் எல் சி நிறுவனத்தின் ஏழு சதவிகித பங்குகள் சலுகை விற்பனை என்ற அடிப்படையில் இருநூற்று இருபத்தி ஆறு ரூபாய் விலையுள்ள பங்கை இருநூற்று பன்னிரண்டு ரூபாய்க்கு விற்பதற்கு அறிவிப்பு செய்யப்பட்டுள்ளதாக கூறினார். அதனைத் தொடர்ந்து இரண்டாயிரம் கோடி நிதி தேவைக்காக ஆண்டுக்கு இரண்டாயிரம் கோடி லாபம் ஈட்டித்தரும் நவரத்தின் அந்தஸ்து பெற்று விளங்கும் ஒரு நிறுவனத்தின் பங்குகளை விற்பனை செய்வது மத்திய பொதுத்துறை நிறுவனத்தை தனியார் மயமாக்கும் முயற்சியே என குற்றம் சாட்டினார். மேலும் என் எல் சி இந்தியா நிறுவனத்தின் ஏழு சதவிகித பங்குகள் விற்பனை அறிவிப்பு நடவடிக்கையை மத்திய அரசு உடனடியாக திரும்பப் பெற வேண்டும் என்று சி பி எம் மாநில செயலாளர் கே பாலகிருஷ்ணன் வலியுறுத்தியுள்ளார்.
கோடை வெயில் கொளுத்த தொடங்கிய நிலையில் காஞ்சிபுரம் மாவட்டத்தில் தர்பூசணி விற்பனை அமோகமாக நடைபெற்று வருகிறது. சித்திரை மாதம் தொடங்குவதற்கு முன்பாகவே வெயில் வாட்டி வதைக்க தொடங்கிவிட்டது. வெப்பம் தணிப்பதற்காக மக்கள் குளிர்பானங்கள், பழரசங்கள் உள்ளிட்டவை உண்பது வழக்கம். அந்த வகையில் காஞ்சிபுரம் மாவட்டத்தில் தர்பூசணியின் வரத்து அதிகரிப்பால் ஒரு கிலோ தர்பூசணி ரூபாய் முப்பது முதல் விற்பனை செய்யப்படுகிறது. இதனால் பொதுமக்கள் தர்பூசணி பழங்களை தங்கள் வீடுகளுக்கு அதிக அளவில் வாங்கிச் செல்கின்றனர். குழந்தை கடத்தல் போன்ற தவறான செய்திகளை சமூக வலைதளங்களில் எவரும் பரப்ப வேண்டாம் என மதுரை தென்மண்டல காவல்துறை தலைவர் கண்ணன் கூறியுள்ளார். தூத்துக்குடி மாவட்டத்தில் காணாமல் போன நான்கு குழந்தைகள் மீட்கப்பட்டன. இதுகுறித்து செய்தியாளர்களை சந்தித்த மதுரை தென் மண்டல காவல்துறை தலைவர் பெற்றோர்கள் தங்கள் குழந்தைகளை பாதுகாப்புடன் வைத்திருக்க வேண்டும் என கேட்டுக்கொண்டார். சுவிஸ் ஓபன் சர்வதேச பேட்மிண்டன் போட்டி பாசல் நகரில் இன்று தொடங்குகிறது. இந்த போட்டியின் ஒற்றையர் பிரிவில் இந்தியாவின் சார்பில் பி வி சிந்து, ஆகர்ஷி, லக்ஷயா சென், ஸ்ரீகாந்த் ஆகியோர் விளையாடுகின்றனர். இரட்டையர் பிரிவில் இந்தியாவின் அஸ்வினி தனிஷா, த்ரிஷா ஜாலி, காயத்ரி கோபிச்சந்த் ஆகியோரும் பங்கேற்கின்றனர். இந்தியாவின் நட்சத்திர வீராங்கனையும் ஒலிம்பிக் வெற்றியாளருமான பி வி சிந்து தனது முதல் சுற்று ஆட்டத்தில் ஜெர்மனியின் யுவோனி லீயை எதிர்கொள்கிறார். இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெறுகிறது. மீண்டும் செய்திகள் இரவு பத்து மணிக்கு. வணக்கம். வணக்கம்.